ஐயனாரே
ஐயனாரே
ஹரிகரனாச்சன் மகனே
ஆண்டவனே ஐயனாரே, ஹரிஹரனாய் வந்தவனே.
எங்கள் ஆண்டவனே கலந்த ஐயனாரே
ஐயனாரே
ஹரிகரனானி ஈசன் மகனே பூண்டிக்கிளி நான் இருக்க
ஐயா நான் இருக்க
எங்கள் குழந்தைக்கு நீ வைப்பவனே.
ஊட்டிக்கு
பூண்டிக்கிளி நாம் இருக்க
ஐயா நான் இருக்க
எங்கள் குழந்தைக்கு நீ வைப்பவனே.
கூட்டுக்கு
ஐவேல காதலிலே அவதரித்த எங்கள் ரத்தினமே. ஐவேல
ஆமா
காதலிலே அவதரித்த எங்கள் ரத்தினமே. பூரணியா பொற்கலையா புண்ணியவதி உங்கள் செவிகலாம். புரணியா அருகில் பொற்கலையா புண்ணியவதி உங்கள் செவியாலாம். பாவாட துறையோடு பக்க துணை நீ கொண்டவன். எப்பா பாவாடை யாருக்கு நீங்க நாடகம்?
சபாஷ். ஓ ஐயனுக்கு
பாராயணுக்கு
பாவாடை துறையோடு பக்க துணை நீ
பாவராயனுக்கு
சன்னியாசி அப்பன் அங்கே சட்டிகள் ஒரு பக்கத்திலே. சன்னியாசி அப்பன் இங்கே சட்டிகள் ஒரு பக்கத்திலே. கல்லினால் கோவிலாது கட்டி வைத்த என் அப்பனுக்கு கல்லினால் கோவிலாது கட்டி வைத்த எங்கள் மக்களுக்கு செல்வமாதை நீ கொடுப்பாய் சிவனாரின் தன் மகனே.
ஏன் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். தெரியும்.
செல்வனா.
சிவனாரின் எங்கள் தன் மகனே.
அபி வாபி
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியாரே வேங்கடவான் வெண்கோயில் உன்வாசல் அடியாரும் மாணவரும் அம்மையரும் பிடிசூழர் பணியாய் கடந்துடன பவளவாய் காண்பேன்.
ஆமா, உன்மாசல். ஆஹா,
குலசேகர ஆழ்வார்
ஆமா.
ஒரு பெரிய கோர் வன்னி குலத்தில் பிறக்கப்பட்ட ஒரு ராஜா.
ஓ, குலசேகரனா? ஆ,
ஆமா, சேர சோழ சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, நடுநாடு, தொண்டை நாடு, கொங்கு நாடு, ஈழநாடு.
ஆமா ஆமா.
இதில் இருக்கப்பட்ட நாட்டிலே சேரநாடு.
ஆ, நாடு.
சேரநாடு என்பது கேரளா.
ஏ,
அது ஆளப்பட்ட வன்னி குலத்தில் பிறக்கப்பட்ட ஒரு மன்னன் குடியேறி இருக்கான்.
ஆமா, குலசேகரன்.
அவன் தான் குலசேகரன். குலசேகரன் அந்த ஜாதராஜ்யத்தை செங்கோல் செலுத்தி மறுபடியான காலத்திலே ஒரு பேரரசனாக்கிட்டான்.
ஆ ஆ ஏ, பேரரசன் ஆயிட்டாரு.
ஆமா, அந்த தாயமா இருக்கப்பட்ட தமிழகத்தை எத்தனை ராஜாக்கள் ஆண்டான்னா குரல் மன்னர் இருநூத்தி பதிமூணு குரல மன்னர்கள்,
ஆமா. ஓ, எழுநூத்தி பதிமூன்று.
இருநூத்தி பதிமூணு குரல மன்னர்கள் தமிழகத்தை ஆண்டாங்க சிற்றரசர்கள்.
ஓ, தமிழ் சாதகம். ஆமாம் ஆமாம்.
இதுல பேரரசு நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு.
அந்த நாற்பத்தி மூணு பேரரசுக்கு இருநூத்தி பதிமூணு அரசுகளும் பகுதி பணம் கட்டணும்.
ஓ, இருநூத்தி பதிமூணு பகுதி பணம் கட்டணும்.
பகுதி பணம் கட்டணும். இந்த இருநூத்தி பதிமூணு அரசுகள் பகுதி பணம் கட்டினா நாற்பத்தி மூணு பேரரசுகள் ஒன்று சேர்ந்து செங்கோல் செலுத்தி குறைவில்லாமல் வாழ்ந்த நாடு தமிழ்நாடு.
அப்பா. ஆ, சேர்ந்து. ஓ, தமிழ்நாடு.
ஆமா, அப்படி இருக்கப்பட்ட குலசேகரனா இருக்கப்பட்ட என்ன பண்ண பதிமூணு ராஜாக்களை சிறப்பிடிச்சான்.
ஆஹா, அடுங்க பதிமூணு ராஜாக்களா?
ஆமா, ஒரே நல்ல சிறப்பிடிச்சு இல்லறமா இருக்கப்பட்ட சிறைச்சாலை கூட அடிச்சுட்டான்.
ஆ, எப்பா. ஆ ஆமா.
ஆமா, உடனே மனைவியா இருக்கப்பட்டவங்க பார்த்தாங்க. மனைவியா இருக்கப்பட்ட என்ன காரியம், என்ன காரியத்தை செய்திருக்க, தர்ம நெறி இல்லாத ஒரு மன்னனா இருக்கப்பட்ட தண்ணீர் மேல் கெத்தவன் தர்ம நெறி இல்லாத சத்தியத்தை தவறிட்ட அப்படின்னு சொல்லி மனைவி பேசுறாங்க.
சரி. ஆவேத். ஆ ஆமாமா. ஆமா. ஆஹா.
மனைவியின் வார்த்தையை கேட்டு என்ன பண்ண அரங்கம் போயிட்டான்.
கேட்டு ஆ ஆ ஆ
ஸ்ரீரங்கம் போயிட்டு அங்க போய் என்ன சொல்றான், செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியாரை வேங்கடவார் இன்கோயில் உன்வாசல், அடியாரும் மாணவரும் ரம்மையரும் பிடிசூழ ஒரு படியாய் கடந்துடல பவளவாய் காண்கிறோம்.
திருமாலே, ஆமா. ஆஹா. ஆ
அப்பா, நான் ஜாங்கிய பாவ பாவக்கர்மனை என்னை விட்டு போகாது.
போகாது.
அதோ இருக்கப்பட்ட ஒரு படிக்கல்ல ஆலயத்தில் முன்படிக்கல், முன்படிக்கல்னா முதப்படியால் தான் காலை வைக்கணும்.
சபாஷ். ஆ ஓ, முதப்படி.
அந்த படிக்கல்லாம் எனக்கு அருள் கொடுக்க வேண்டும் சொல்லி அப்படியாப்பட்ட வரப்பிரசாதத்தை கேட்டான்.
ஆமா. ஆ ஆமாமா.
அப்படி பெருமை சாரப்பட்ட கருங்களால் ஆலயத்தை அமைத்து, அதான் சொல்லுவார்கள் பெரியோர்கள், பெருமையை பொருந்திருக்கப்பட்ட புள்ளினால் கோடிகாலம், புது மண்ணினால் பத்து கோடி, புள்ளியை செங்கலினாலே தோன்றுமான் நூறு கோடி, அல்லல்மாம் கைலநாதர் ஆலயம் புதியதாக கல்லினால் கட்டி வைத்தோர் கையிலை விட்டார்களார் அன்றி.
ஏய், என்னது? கோடி காலம், பத்து கோடி, நூறு கோடி.
என் கருந்தையனார் அப்பனுக்கு ஆலயத்தை அமைத்து சீர சிறப்போடு கும்பாபிஷேகத்தை முடித்து மண்டலாபிஷேக விழா நடந்து கொண்டிருக்கிறது.
ஓ, கையில விட்டு அகலாது. ஆஹா. அமர்த்து. ஆ முடித்து. ஆமாமா.
இந்த பதினைந்தாம் நாள் உபயதாராய் விளங்கருமடியார் எங்கள் ஆருய தந்தை திருவாராய் இருக்கப்பட்ட சபரிமலை ஐயப்பன் குருசாமியாய் விளங்கருமையான தங்கராசையா அவர்கள் அவர் ஆலயத்தை அமைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவர்கள் ஆஹா.
இல்ல தனியா ஒரு பாவடராயன் அப்பனாக இருக்கப்பட்ட பிள்ளைக்காக வேண்டி பாவடராயன் என்ற செய்வ தெய்வத்தை வணங்கி பாவடராயன் ஆலயத்தை அமைத்து உங்கள் குடமுழுக்க விழா நடக்கப்பட்ட காலத்திலே அதுக்கும் குடமுழுக்க விழா நடந்தது.
அவர் ஆலயம். ஆ பாவடராயன் ஆ ஆஹா. வணங்கி அமைத்து ஆ ஆமாமா.
புரியுதா?
ஆ பூசை.
அதுக்கு மண்டலாபிஷேக பூசை. அதே போல் என் குலதெய்வமாக இருக்கப்பட்ட பாவடராயனுக்காக வேண்டி கோவிலை கட்டி வைத்தோம்.
ஆ ஆ ஆ
இதற்காக வேண்டி ஒரு நாடகத்தை சீர சிறப்புடன் நடத்துவோம் என்று எண்ணத்தை கொண்டு பெருமை பாராட்டி விழாவை நடத்தி பதினஞ்சாம் நாள் உபயம் இந்த உபயத்தை ஏற்றி நம் நாடக கம்பெனியாக இருக்கப்பட்ட டி ராஜமணி கலைஞர் ஏசி சடகோபன் நாடக குழுவினரை கொண்டு வந்து நாடக நடத்த அனுமதி வழங்கியிருக்க முடியாத திருவாளர் ஐயா ஆர்வீர் அப்பா ஆலய துணை அறநிலையர் பொறுப்பாளர் ஆர்வியர் தந்தை நிர்வாக பொறுப்பாளர்களும் இந்த ஆலயத்தை அமைப்பதற்கு அரும்பாடுபட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
என்ன? ஆ ஆ ஆ உபயம் ஏற்று ஆ ஆ கொண்டு வந்து ஏ ஆ பொறுப்பாளர் ஆ ஆ ஆ ஆ ரொம்ப கஷ்டங்க.
ஏன்னா எப்படி எனக்கு தெரியும், இந்த ஊரில் எல்லாம் ஏதோ பத்து முந்திரி செடிகள் இருக்கிறதால நான் வரப்போகும்போது, ஆமாம் ஆமாம் அதில் வரப்போகும்போது அஞ்சு குரு குரு வெட்டின்னு போகும்போது ஏரில் குளிப்போம்.
ஓ, முந்த செடி இருக்கா? அதான் ஆஹா.
அப்போ ஒரு சில வார்த்தைகள் காது செவி செவி சொற்கள், செவி சொற்கள், நேரடி சொற்கள் கிடையாது.
ஓஹோ, கேட்டிருப்பா. ஆஹா.
நம்மளுக்கு செவி சொற்கள் தான் பேசும்போது.
ஆமாம் ஆமாம்.
எப்போ இந்த கோயில் கட்டும் போது, என்னைக்கு கும்பகோணம் முழுக்க நடக்க போகுது, எப்போ பார்க்க போகிறோம், இப்படி வேக்கொண்டாரு.
ஆ ஆஹா. ஆஹா. ஆ
ஆனால் எங்கள் அண்ணன் த ஒரு தர்மகர்த்தா சொன்னார், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது தம்பி, என்னதான் பண்ணுறது இன்னும் தம்பிங்க மாட்டார் அண்ணன் மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் வயசு என்னோட மூத்தரோ நான் மூத்தரோ தெரியாது.
எப்பா.
ஆமாம், எங்கள் தர்மகத்தை நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன்.
ஆஹா.
என்னண்ணா இப்படி இருக்க, நல்லா இருக்கா, சௌகரியமாக இருக்கா அப்படிலாம் கேட்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
ரொம்ப ரொம்ப வியாக்குலம். இதனை போக்கி ஆளை சமைச்சு அலங்காரம் செய்து நினைச்சது எப்படியோ நல்ல மாதிரி நடந்து கூத்தாடியாச்சு.
பரவாயில்ல. அமைத்து ஏ ஆ பரவாயில்ல. ஆ கூத்தாடியே
நாளை காலையில் போய் சேர்ந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் வந்தோம் ஒரு விதத்தில்
பரவாயில்ல. ஆ ஆ
யாரு
நாங்கள் இருந்த.
ஆ
நீயா போய் சேர்றாரு? இருக்கிற கூத்தாடிலாம் எடுத்து போட்டு தான் போவான்.
ஆனால் இவங்க சம்புராயர்,
ஓ
இருக்கிற கூத்தாடி பூரா எடுத்து போட்டு தான் போற மாதிரி இருக்காரு.
அப்படி ஆமா.
இவங்க இதுக்கு அதிகாரம் படைத்தவர் சம்புராயர்.
ஆ அப்பா
ஆமாம், எங்கள் பெரிய தர்மகர்த்தா சொல்லுவார் என்ன, நம்மளாம் சொந்தக்காரன்ப்பா, நான் கருங்குழியான்.
ஆ ஆ ஆ
அவர் மோட்டுத்தல் பொண்ணை கொடுத்தாரு.
ஆ மோடுப்புல
மோட்டுத்தல் பொண்ணு கொடுத்தா எங்கள் சமிதிக்கு பொண்ணை கொடுத்தார்.
சம்மந்தி பண்ண விட்டாரு.
எங்கள் சமிந்தின்னா எங்கள் தாத்தா தாண்டராய் இப்படியாச்சு.
ஆ ஆமா.
அவர் அங்கே ராமர் கோயில் ராமர் கோயில் அங்கே எங்களுக்கு சொந்தம்.
ஆ
ரெண்டு பேரும் தாண்டராய் இப்படியாச்சு இருந்துட்டான்.
ஆஹா ஆ ஆ ஆ
இந்த பெட்ரோல் பங்க் ஒருத்தர் வச்சுக்கான் பாரு, கருங்குழியான் மதார்த்து குடும்பம், அவனும் தாண்டவராய் இப்படியாச்சு. எங்கள் அப்பா என் பாட்டன் எங்கள் பாட்டனுடைய அப்பாவும் தாண்டவராய் இப்படியாச்சு.
அடுங்க, இவரும் படாச்சு அவரும் படாச்சு.
அது ரெண்டு பேரும் படியாச்சு.
ஆ
அந்த காலத்தில் கணக்கு புள்ளி அவனை பத்து ரூபா கூட அவனுக்கு எழுதி வச்சுருவான் சொத்தை.
அந்த ஆ ஏற்பட்டு ஆ
அந்த மாதிரி போய் ஒன்றுக்குள்ள மனவிரோதம் ஏற்பட்டு எங்கள் தாத்தா என்ன பண்ணுற விட்டுட்டு கருங்குழி விட்டு குரங்கு போட்டாங்க.
ஆ குரங்குப்பா.
ஆமாம், அங்கே சம்மந்தியாருக்கு மோட்டு குப்பத்தில் எங்களுக்கு கொடுக்கல் கொள்ளணும் கொடுப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
புரியுதா?
ஆ
இந்த மோட்டு குப்பம் கருங்குழி மோட்டு உண்டு, வல்ல மோட்டு குப்பத்திலும் உண்டு.
உண்டு. எப்பா ஆஹா
அவங்களாம் சேரடி குடும்பம் தாத்தாலாம். அவங்க சேரடி குடும்பம் கம்பத்துக்காரங்களா இருந்தாங்கன்னா ஒரு பணக்கார வசதியாக தூரத்தில் இருந்தாங்க.
ஆ ஆ
அதில் வேண்டி எங்கள் பெரிய தர்மார்த்தா சொல்லுவார், தம்பி சும்மா நினைக்காடா, நம்மளாம் சொந்தக்காரன், உனக்கு தெரியாது, நான்காய் எப்படியாச்சு யார் தெரியுமாடா, எங்கள் தாத்தாவோட தாத்தாவை சொல்லுவார்.
ஆஹா ஆ ஆ ஆ தெரியாது. ஆ வர்றா.
அப்படி யார்பட்ட அவங்க தா அவங்க அப்பா அவங்க தாத்தா சொன்னாங்களாம்.
ஆஹா பாராட்டி ஏ
அந்த மாதிரி என்னுடைய பெருமை பாராட்டி பெருங்கீர்த்தி பெற்ற அந்த இறைவனோட தரிசனம் நமக்கும் கிடைக்கும் அருள் இருக்கு.
ஆ பின்ன என்னங்க?
அந்த அருள் பாக்கியம் கிடைக்கப்பட்ட ஆண்டோடைய பாதாரம் தத்தை சிறுமை கொண்டு உபயத்தை நடத்த முடியும்.
ஆ ஆ
உபயதான் ஐயா திருவாராய் இருக்கப்பட்ட குருசாமி ஐயா தங்கராசையோட பாதாரம் சேர்க்கும், அவர் பிள்ளையாக இருக்கப்பட்ட தங்கக்குமார் அவருடைய பாதாரம் சேர்க்கும் பெருமை சாராட்டி நாடகத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் என்ன தினமே சாட்சி மரலுக்கும் நாடக கொண்டு கடியன் கோட்டான கோட்டி வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வீரப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ
நடந்தேற கேளிக்க சமூகத்தில் அடியனுக்கு மலர்மலையை சாத்தி பட்டு பீதாம்பரம் உலகத்திற்கு தானா தர்ம முப்பத்தி ரெண்டிலே தலை சிறந்தது அன்னதானம் சொல்லுவாங்க.
ஆ ஆமாம். அன்னதானம்.
அன்னதானம்னு ஒரு இடம் ஒரு இடம் வாங்கிக்கலாம்.
ஆமாம்
மானத்தை காக்கிறது வஸ்திரதானம்.
ஆமாங்க, மானத்தை காக்கிறது.
முதல்ல மானத்தை காக்கிற வஸ்திரதானம் தான் ஒரு இடத்துல போய் நிற்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அன்னதானங்கிறது வஸ்திரதானம் தான் அன்னதானத்தை கை நீட்டு.
பின்னா அப்புறம் மூடினா போய் நிற்பாங்க.
தலை சிறந்த தானம் அன்னதானம் தான். மானத்தை காக்கக்கூடிய வஸ்திரதானம்.
வசந்தாயிரம்.
முப்பத்தி ரெண்டு தானத்திலே தலை சிறந்த தானமாக இருக்கப்பட்ட வஸ்திரதானம்.
ஆ ஆ
வஸ்திரதானம் செய்து மனமகிழ்ச்சியோடு கொடுக்கப்பட்ட திருவாரூர் விளக்கம் என்னுடைய நாடகங்களின் சார்பாக மனமார்ந்த தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ
ஏய்
வணக்கம் வணக்கம்.
ஆ ஓ
டேய், கடலூர் மாவட்ட என்ன நீ போய் வாத்தியார்கிட்ட போய் அலட்சியமா பேசுங்கிற?
என்ன என்ன கடவுள்?
ஏய், கடலூர் மாவட்டத்துல இருக்கிறது யாரா தெரியுமா?
ஓ ஓ ஆ யாரு?
வேகுல சின்னத்துறை நாடக ஆசிரியரும் குரமுத்து கடலூர் மாவட்டத்துல இப்ப இப்ப தற்சயமா எல்லாம் போயிட்டாங்க, எல்லாம் எல்லாம் போயிட்டாங்க.
நாடகாசிரியர் சடகோப நாடகாசிரியர். கடலூர் கடலூர் இப்ப கடலூர் எல்லாம் போய் ஆ அதான் போயிட்டாங்களா? ஆமா.
ஆனா கடலூர் மாவட்டத்துல இந்த ரெண்டு வாத்தியார் தான் இப்பத்துக்கு பெரிய வாத்தியார்.
ஆ வேமக்கொல்ல அதாவது
சின்னத்துறை
நீங்க என்ன கணக்கு எடுக்கிறேன்?
வாத்தியாரு. ஓ
ஏய், ஏன் எங்களுக்கு கணக்கு எடுக்கிற?
இது
என்ன கணக்கு இது என்ன புரியல.
அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன?
அவன் என்னமோ கடலூர் மாவட்டங்கிறான், குளிஞ்சோட தோசை ஊத்துங்கிறான்.
ஆ ஆ கடலூர் மாவாட்டம் புள்ளைஞ்சாலு சோத்து ஊத்தம் உக்கார போய் நீ சோத்து போடா போய்.
ஏண்டா அப்படிப்பட்ட வாத்தியார ஒரு மரியாதை இல்லாத பேசுறீங்க, ஏதோ கொஞ்சமாவது உனக்கு பூ புத்தி இருக்கா?
ஓ ஆமா ஆ ஆ எனக்கு பூச்சி இல்லை, புத்தி இருந்தா பேசுறான்ப்பா.
ஆ
இந்த சடகோபன் நான் ரெண்டு பிரிக்கி கொடுத்தா மாட்டி ஆகணும்.
ஓ அப்படியா?
பின்னீங்க.
அது சரி.
ஏய் வாங்கடா.
இருப்பா, கருவறையில் உருவாகி
ஓ
ம் தள்ளு.
சாப்பிடலாம்.
சாப்பிட்டான்.
கருவறையில் உருவாகி தாய் கால்வழியில் வெளியான
சபாஷ்.
நாமெல்லாம் கருவறையில் உருவாகி தாய் கால்வழியில் வெளியான உருவமுள்ள பிறவி தன்னை இதை என்னவென்று சொல்வது? எங்கே சென்று இனி காண்பது? எதற்கும் உதவாத கூடு
ஆமா
இது, எதற்கும் உதவாத கூடு. இதற்கு எத்தனை எத்தனை பெரும் பாடு. எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பெரும் பாடு. எல்லோருக்கும் சொந்த வீடு அங்கே இருக்கு நமக்கு சுடுகாடு. எல்லோருக்கும் சொந்த வீடு அங்கே இருக்கு நமக்கு சுடுகாடு. இறைவன் நமக்கு வைத்த கூடு. கிடைக்க மாடி மேல் மாடி கட்டி, கிடைக்க மாடி மேல் மாடி கட்டி, மனிதன் எப்படிதான் அவன் வாழ்ந்தாலும், கிடைக்க மாடி மேல் மாடி கட்டி, மனிதன் எப்படிதான் அவன் வாழ்ந்தாலும், எட்டடி பள்ளமை எடுக்க வைத்தான் நமக்கு, எட்டடி பள்ளமை எடுக்க வைத்தான், ஆறடியில் நம்மை அமைக்க வைத்தான்.
கட்டி
எட்டடி பள்ளமை எடுக்க வைத்தான், ஆறடியில் நம்மை அமைக்க வைத்தான். எனக்கு உதவாத கூடு. அன்னையில் தோன்றி மண்ணிலே பிறந்து என்னமோ கொஞ்ச நாள் இருக்கிறோம்.
இருப்பா
அன்னையில் தோன்றி மண்ணிலே பிறந்து என்னமோ கொஞ்ச நாள் இருக்கின்றோம். என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மீண்டும், என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மீண்டும் இந்த மண்ணுக்கு இரையாகின்றோம். என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மீண்டும் இந்த மண்ணுக்கு இரையாகின்றோம். எதற்கும் உதவாத கூடு.
எனக்கு உதவாத கூடு, இதை எத்தனை நாடு, எனக்கு முடியாத கூடு.
எட்டு சான் உயரும் கோட்டை, இதில் இருக்குது ஒன்பது ஓட்டை.
ஒன்பது ஓட்டை. ஆ
எட்டு சான் உயரும் கோட்டை, இதில் இருக்குது ஒன்பது ஓட்டை. கட்டுவது மனக்கோட்டை, மனித கட்டுவது மனக்கோட்டை. கடைசியில் பார் விளையாட்டை, நீ கட்டுவது மனக்கோட்டை. கடைசியில் பார் விளையாட்டை, எதற்கு உதவாத கூடு.
எனக்கு உதவாத கூடு, இதை எத்தனை நாடு, எனக்கு உதவாத கூடு.
ஸ்டார்ட் பண்ணி போச்சு.
பெருமை சார்ந்திருக்கப்பட்ட தாய் திருநாடு பெரிய காப்பாங்குளம் கிராமத்தில் எழுந்தருளி வரும்படியான பக்தருக்கு வரமளிக்கப்பட்ட இறைவி இறைவன் என்று சொல்லும்படி அனைத்து தெய்வங்களுடைய பாவகமத்தை திறமைக்கொண்டு உற்சவத்தை நடத்தும்படியான திருவாரூராக இருக்கப்பட்ட ஆரிய தந்தை தங்கராஜ் ஐயா அவர்கள் நடந்தேற கிளைக்க சமூகத்தில் அடியனுக்கு பட்டு பிதாமரம் வழங்கி மலர் மாலை அணிவித்து அன்பளிப்பாய் நூறு வழங்கியிருக்கிறார்.
நாடு. ஆ ஆஹா ஆ தந்தை ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு ஜுபைய மனமார்ந்த நன்றி. இதேபடி மாணாக்கனாய் விளங்கி வர முடியாது இதே நகரத்தில் இருக்கப்பட்ட என்ன நினைச்சு பள்ளிக்கூடம் கற்றுக் கொடுத்தோம் தெரியுமா?
ஆ ஆ யாருக்கு? சங்கருக்கா?
ஒரு சங்கரி குட்டி தான் மின்னிட்டான் கொடுத்தான்.
ஓஹோ. ஆ ஆமாம்.
வந்தால் முதல்ல நம்ம கம்பெனி மூவ்மெண்ட் ஆனான். ரெண்டாவது வந்து
ஆ
எங்கள் தம்பி தனசேகர் தனசேகர்
ஆ தனசேகர் ஆ சரி, அதெல்லாம் சொன்ன ஆத்திரம் வருங்க.
தனசேகர் சின்னத்துறலாம் நானும் சங்கர் பேசி முடிச்சிருப்பான்.
ஆ ஆ ஆ
ஏய் சின்னத்துறை, வாத்தியாருக்கு பிளாக்கா ஒன்று இருந்தால் பரவாயில்ல.
ஆஹா.
யார் சங்கர் சொல்லுவோம்.
ஆ சங்கர்.
நான் போய் கொல்லி போய் வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பிளாக்கா சங்கர் வீட்டில் இருக்கும்.
ஆஹா.
யார் வீட்டை போய் திருடுவானோ, என்ன பண்ணுவானோ, எடுத்துன்னு வருவானோ, அந்த மாதிரி அவனுடைய மாணாக்கர்கள்.
ஆ மாணாக்கர்கள்.
நானும் கிடந்த இல்லாதவன், அண்ணன் தம்பி இல்லாதவன், நம்ம ஒரு அனாதைன்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த தொழிலை செஞ்சு சுமார் ஏறக்குறைய இரநூறு பேர் கற்றுக் கொடுத்தாலும் இந்த அப்பனாக இருக்கப்பட்ட கரந்தையனார் புண்ணியத்தில் இங்கே வந்தோம்.
ஆமாம். ஆ ஏ ஆ வந்தோம்.
எந்த குறையும் வைக்கலை.
ஆமாம்.
இருந்தாலும் நான் கற்றுக் கொடுத்த பிள்ளையோ நாலு இருந்தால் நாலு காலாக நாலு காலாக இருந்து என்னை கொண்டாந்து கரை சேர்க்கணும்னு நினச்சேன்.
ம் மேல் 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 ஆ செல்வாக்கா இருக்குவோம். ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இந்த மாதிரி என் பிள்ளைகளாக இருக்கப்பட்ட இரண்டு பிள்ளைகள் இறைவனடி சேர்ந்தாலும் இன்னும் ரெண்டு புள்ளியோருக்கு ரெண்டு பிள்ளைகளாக இருக்கப்பட்டது.
ஆ ஆ ஆ ம் ஆமாம்.
இதை பாராட்டு பாருங்க. அங்கே வந்து வேஷத்தை கற்றுக்கிறோன்னு, டேய் ஏன்டா நான் வயசான யாரும் பாரிய பசங்க அரியா பசங்க ஆடுறாங்க, ஆடுறான், நீ கட்டின்னு சும்மா வா, நான் போய் தூங்குறதுக்குள்ள நாங்கள் சத்த நாள் பார்த்து போவோம் அப்படின்னு ராயர் பிள்ளையா இருக்கப்பட்டது வந்து எனக்கு நூறுரூவா பணம் கொடுத்து சீக்கிரம் வேஷம் கட்டணும், நீ வேஷம் கட்டுவான்னு சொல்லிட்டு அதன் பிரகாரம் அங்கிருந்து வந்தேன்.
ஆ ஆ ஆ நீ கட்டு. ஐயா அப்பா. ஆ ஆ ஆ கட்டணும், ஆ ஆ ஆமாம் எடுத்தாந்து ம் ஆ ஆ ஆ ஆ
என் சங்கரப்பாரு கொண்டு போய் பட்டு பிதாமரம் எடுத்தாந்து வாத்தியாருக்கு மரியாதை செய்யணும்னு அங்கே வஸ்திரம் போத்தி மரியாதை. என் அது மட்டும் இல்லை, காலஞ்சென்று இருக்கப்பட்ட என் செல்வன் ஆருயர் தம்பியாக இருக்கப்பட்ட தனசேகரன், அவருடைய தந்தையாக இருக்கப்பட்ட அப்பா பிள்ளையோட நாமகர்த்தமாக துணிச்சல்காரன்னா எல்லாம் துணிச்சல்காரன் தான்.
ஆ அப்பா ஆ ஆஹா ஆ
அவன் ஒரு வார்த்தை சொல்லுவான், படிக்காதவன் தான்.
அப்பா.
ஆமாம், படிக்காதவன் தான்.
ஆ
அவனை மாதிரி துணிச்சலான வார்த்தை செயல்முறையில் செய்கிறானோ செய்யலையோ அந்த வீரம் கொடுக்கறது அவன் மாதிரி கொடுக்க முடியாது.
ஆஹா சரியோ
எவ்வளோ பேர் நான் பழகியிருக்கேன், எவ்வளோ பேர் கூட்டியிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ம் ஆ ஆ ஆ ஆ
வரேன் சும்மா எதையாவது எதையா பேசணும், சும்மா படுங்க, சும்மா படு வேறு அப்படிமா. அந்த மாதிரி அஞ்சா நெஞ்சன் அசங்காத சிங்கம், பயப்பட மாட்டான். அப்படியாப்பட்ட வீர திருமகனாக இருக்கப்பட்ட காலம் சென்றிருக்கப்பட்ட அன்பு தம்பி, அவருடைய தந்தையாக இருக்கப்பட்ட ஆரோக்கியர் அப்பா அம்பலவாணன் ஐயா அவர்கள் நினைவாகத்தானே அவருடைய நினைவாக அன்பளிப்பாக எனக்கு நூறு வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ம்
அன்னவருக்கு ஜுபேஜயம். அன்பு தம்பியாக இருக்கப்பட்ட ராயர் அன்பளிப்பாய் நூறு வழங்கியிருக்கிறார். அன்னவருக்கு ஜுபேஜயம்.
ஏமா ஆ
மேற்படி அன்பு தம்பியாக இருக்கப்பட்ட சங்கர் பட்டு பிதாமரம் வழங்கியிருக்கிறார். அன்னருக்கு ஜுபேஜயம்.
சங்கர் சங்கர் சங்கர். ம்
மேற்படி யார் ஆறுயிர் அண்ணனாக இருக்கப்பட்ட முதே முதல் இந்த ஊருக்கு நாடகம்னு கொண்டாந்து என்னை விட்டு அவர் தான் எங்கள் அண்ணன் ம் பாலகிருஷ்ணன் வேணுகோபால் இல்லையா?
யாருங்க அது? ஆ ஆ வேணுகோபாலா?
ஆமாம், எங்கள் அண்ணனாக இருக்கப்பட்ட நாராயண திருப்பேரை பெற்ற பாட்டு பாட்டுனா நிறைய நாடகம் இருக்குது.
ம் ம் ஆமாம்
நம்ம பார்த்தேன், எனக்கு அது பொண்ணூர்காரங்க விட்டாங்க கூச்சி எடுக்கும்.
ஆமாம் பின்னுங்க.
ஆமாம், அதனால் வேண்டி தான் கதையை சுருக்கிட்டு வரோம்.
ஆ ஆ ம் ம்
அது மாதிரி அண்ணனாக இருக்கப்பட்ட வேணுகோபால் முதே முதல் நாடகத்தின் வீட்டுக்கு வந்து தாம்பலம் வச்சு இதே என் அப்பனுக்கு தான் நாடகம் வந்து நாடகம் வச்சு, ஆமாம் நாடகம் வச்சு ஆடணும்.
ஆ ஆ ஓஹோ கரந்த ஐயனாருக்கு. ஆ ஆ ஆ ம்
அது மாதிரி பெருமைச்சாரப்பட்ட ஆசீர்வாதத்தோடு ஏதோ ஒரு குறைபாடு இல்லை, அவங்க குடும்பத்தில் நான் ஒரு பிள்ளையாக தான் வளர்ந்துட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்
அப்படிப்பட்ட பிள்ளையாக நினைத்து பாவிக்க முடியாத பெரிய காப்பானத்தை சார்ந்த கிராமவாசியோட பாதார கமலத்திற்கும் அன்பு காணிக்கை செலுத்தப்பட்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் நாடக ஆசிரியர் நாடக நண்பர்களுக்கும் அடியன் கோட்டான கோட்டு வணக்கம்.
நிமித்து ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யாரா பணம் கொடுத்துருந்தா சொல்ல சொல்ல சொல்லுவோம்.
ஆ
அன்பு காணிக்கை செலுத்தப்பட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி.
யாரோ ஒரு ஒருத்தர் காய்ச்சி கொடுத்தாங்க.
யாரு?
சொல்லுங்க. பெரிய காப்பாங்க சேர்ந்த கட்டையன் மகன் சொல்லியா?
பெரிய காப்பாங்குளத்தை சேர்ந்த கட்டின் மகன், கட்டின் மகன், கட்டின் மகன்.
ஆ கட்டையன் மகன் பொட்டையன் காய்ச்சல்லாம் பறக்கிறானுங்க. அப்போ
மறுநாள் நம்ம சொல்லி கூட குடியராக்கிட்டாடா.
அதான் சொல்றேன்,
அதான் அகல போகணுங்கிறது.
அதுதான்
கேட்டா விடு.
சரி சரி, அதே
சிரிப்பு சிரிப்பு நடிக்கிறாங்க.
ஓ
மாதிரி இருக்கும்படியால் பாவாரத்தை சிறுமைக்கொண்டு அனைவருக்கும் வந்துடும்.
ஆ ஆ ஆமா ஆ மகாராஜா
நம் பிள்ளை வந்துட்டோம். அம்மா அப்பாட்ட ஓடி சொல்லிட்டு ஓடு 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 ஓடு.
முஷாரா
மந்திரியார்
தலை தலை தெரியணும்.
பையன் வந்திருக்கான்.
பிள்ளை கல்வி காத்தா வந்திருக்கானா?
ஆமா ஆ உட்கார எடுத்து எடுத்து பார்க்குறேன் என்கிட்ட.
யாரா உக்கால ஓய்? யாரு உக்கால ஓய்?
இல்லைங்க
என் பிள்ளை கல்வி சாலையில பிள்ளை வந்து சொன்ன கல்வி ராஜா.
தேடிய பத்து பயிட தேடு விடு.
வேணாம் விடு.
ஏய் போடா
என்ன பேர் தேடி பத்து.
பையா, என்ன வாங்கிட்ட உப்பு மிளகா புளி வாங்கி விட்டா பெரிய ஆளா நீனு?
ஓ அமெரிக்காவில் வரட்டும். ஆ ஆ ஆ
அதான் கேட்டான்.
ம் ஓ ஓ ஆ ஆமாம்.
டேய், அதுக்காக பேசுற?
என்ன ஒழுங்கா அந்த காது வளர்த்த மட்டும்.
தெரியுது தெரியுது. இருந்தாலும் பொண்ணு அப்புறம்
ஆ
ஏன் உட்காரண்டா?
என்ன நச்சு கொடுப்பான்.
என்னடா கவலை
ஏன் தம்பி
ஆ
கழுத்து வலிக்குதுடா.
இவ்வளோ சத்தமாக பாத்தியா?
ஆ
அன்னைக்கு ரெண்டு குண்டா புளி வாங்கினாலும்
அதெல்லாம் பையன் வந்துருவான்.
என்ன பையன் ஆ அந்த சூடு சொல்றத குட்டு பையன் அப்படியா?
ஏதாவது பேசுற வேலை வச்சுக்க கூடாது. எதை எப்ப பேசணும்னு தெரியும். தரேன் தரேன்.
ஆ.
அவன் என்ன சொல்றான்?
ஆ.